மீனா பூ கட்டிகிட்டே இருக்காங்க. அப்போ முத்து வராரு. வந்த உடனே என்ன மீனா பண்ணிகிட்டு இருக்கா? இல்லைங்க பூ கட்டிகிட்டு இருக்கா. என்ன ஒரு மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை எனக்கு கொஞ்சம் ஃபீவராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சரி வா நான் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லைங்க இல்லை எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாம், சும்மா சாதா ஜுரம் தான், நான் போயிட்டு மெடிக்கலில் ஒரே ஒரு டேப்லெட் வாங்கி போட்டால் சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி மீனா நீ வா, எழுந்து வா, நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு போய் மனோஜ் ரூமில் விடுறாரு. நீ கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடுத்துகிட்டே இரு, நான் போயிட்டு மெடிக்கலில் உனக்கு டேப்லெட் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாரு. மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே வேலையிலேருந்து வராங்க. மனோஜ் பயங்கர டயர்டாக வராருப்பா, ரொம்ப டயர்டாக இருக்குது, போயிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரூமை பார்க்குறாரு. பார்த்தா மீனா படுத்துட்டு இருக்காங்க. இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. அங்கேருந்து விஜயாவை போய் கூப்பிடுறாரு. அம்மா இங்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு, என்னடா எதுக்குடா இப்படி கத்துற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அங்கே பாருமா, நான் அங்கே ரூமில் பாருமா யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. யாரு? பார்த்தா மீனா. என்ன இவ இங்கே படுத்துட்டு இருக்கா இந்த டைமில் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே அண்ணாமலை வராரு. வந்தவனே இதே பார்க்குறாரு. இங்கே பாரு ஏதோ முடியல போல இருக்கு படுத்துட்டு இருக்காங்க, விட்டுடு, அவங்க எழுந்துப்பாங்க, நீ எழுப்பாத அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை. சொல்லிட்டு அங்கேருந்து உள்ளே போகிறாரு. அப்படியே விஜயா பார்க்குறாங்க. இங்கே பாருமா நிம்மதியாகவே இல்லைம்மா, என் ரூம் எனக்கு வேணுமா அப்படின்னு சொல்கிறாரு. நான் நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டு வரேன் எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து விஜயா போகிறாங்க. ஏ மீனா எழுந்துரு எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எதுக்காக இங்கே வந்து படுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க எனக்கு உடம்பு முடியல. ஏன்னா உடம்பு முடியல? உடம்பு முடியலன்னா அதுக்காக இங்கே வந்து படுத்துப்பியா? எழுந்துரு, அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்கல்ல, அதுவும் மனோஜ் நாள் ஃபுல்லாக கஷ்டப்பட்டுட்டு வரான், ரூம் இல்லைனா எப்படி, எழுந்து வா. ஆமாம் உங்கள் ரூமில் என்ன உடம்பு சரியில்லைன்னா ரூமில் போய் ஏசி போட்டால் படுத்துப்ப, அங்கே தா அங்கே ஹாலில் தானே படுத்துப்ப, அந்த மாதிரி படுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக கத்திட்டு இருக்காங்க. கத்தி அப்படியே மீனாவை வெளியே கூட்டிகிட்டு வராங்க. முத்து அதுக்குள்ளே வந்துடுறாரு. அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. ஆமாம் விஜயா, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், நீ மீனாவை வெளியே அனுப்பாதன்னு, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு அண்ணாமலை கேட்குறாரு. அப்படியே விஜயா எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காங்க. இந்த ரூம் பிரச்சனை பெரிய பிரச்சனையாக இருக்குது அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இவ எதுக்கு தெரியுமா இப்படிலாம் நடிக்கிறா, இந்த ரூமுக்காக தான் இப்படிலாம் நடிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது முத்துக்கு. எதுக்காக நீ இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க? நான் தான் சொன்னேன் மீனாக்கு உடம்பு முடியல, சரி உள்ளே படுத்துக்கோ, நான் போய் டேப்லெட் வாங்கிட்டு வரேன், நான் தான் போனேன், இப்படி தான் பேசுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. அதுக்குள்ளே அண்ணாமலை சொல்கிறாரு, கண்டிப்பாக இந்த இந்த ரூமுக்கு ஒரு முடிவு கட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் இந்த வாரம் ஃபுல்லாக நாங்கள் தானே இருக்கணும், உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாரு. என்னம்மா இப்படி பேசியிருந்தா எப்படிம்மா, நாங்கள் எப்படி தாம்மா படுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் ரோகிணி ரெண்டு பேருமே சொல்லிட்டு இருக்காங்க. என்ன மீனா உங்களுக்கு உடம்பு முடியலையான்னு, சரி நீங்கள் எங்கள் ரூமில் படுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி ரவி ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இல்லை இல்லை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ என்ன தான் பண்ணுறது, சரி வா விஜயா நீ வெளியே வா, நாம் ரெண்டு பேரும் ஹாலில் படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரி இப்போ என்ன பண்ணலாம், ரோகிணி விஜயா மீனா மூணு பேருமே சேர்ந்து நம்ம ரூமில் போய் படுத்துக்கிட்டோம் அப்படின்னு அண்ணாமலை சொல்கிறாரு. நீ ரவி நீங்கள்லாம் வந்துட்டு இந்த ரூமில் படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது விஜயாக்கு. சரி என்ன பண்ணுறதே தெரியலன்னு சொல்லிட்டு ரூமுக்கு போகிறாங்க. போயிட்டு அப்படியே அங்கே மீனாவும் இருக்காங்க. அப்போ சொல்கிறாங்க, ஆமாம் கண்டதும் கூடலாம் நம்ம படுக்கணும், நம்ம தலையில் எழுதியிருக்கு, தலையெழுத்து தலையெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுக்கிறாங்க.
படுத்துக்கிட்டே இருக்கும்போது அப்போது ரோகிணி யோசிக்கிறாங்க, என்ன பண்ணலாம், ஏதாவது பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. பெட்ஷீட்டை போத்திட்டு இருக்காங்க. போத்தும் போது ஒரு நல்ல ஒரு தலகாணி எடுத்துகிட்டு போகிறாங்க. தூங்குறாங்களான்னு செக் பண்ணிவிட்டு அந்த பெட்ஷீட்டை மூடுறாங்க. மூடிட்டு தலகாணி வச்சு அப்படியே மூஞ்சில அழுத்திட்டு அப்படியே ஓடுறாங்க. அவங்க அப்படியே எழுந்து கத்துறாங்க, யார் அது யார் அது அப்படின்னு சொல்லிட்டு. ஆ இந்த மீனா தான் இதெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா பயங்கரமாக கத்துறாங்க. ஐயோ என்னை சாகடிக்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கத்துறாங்க பயங்கரமாக.